என்ற பொறுப்பாளர்களே மற்றும் மகளிர் அணிகளே, அனைவருக்கும் இந்த மதிய வேளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொருவரும் சிறப்பாக எவ்வாறு செயல்பட வேண்டும், கட்சியை எவ்வாறு பலப்படுத்த வேண்டும், பொறுப்பாளர்கள் எவ்வாறு பொறுப்புடன் செயல்பட வேண்டும், அது போல ஒரு சில காரணங்கள் கூறிக்கொண்டு விடைபெற நினைக்கின்றேன். நீங்கள் ஒவ்வொருத்தரும் குறைஞ்சபட்சம் ஒருத்தர் ரெண்டு பேராவது கட்சியில் கொண்டு வரணும். அப்பதான் கட்சி வளப்படுத்த முடியும். அப்புறம் நீங்கள் குறைஞ்ச உங்கள் கட்சி வந்து உங்களுக்கு என்ன செஞ்சுன்னு கேட்கறத விட நாம் கட்சிக்கு போனால் தான் நாம் கட்சிக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அப்போ தான் கட்சியில் நமக்கு எது பண்ணலாம் கேட்க முடியும். கட்சி பேரை சொல்றதுக்கே நம்ம வெக்கப்படுறோம். நிறைய பேர் கட்சி துண்டு போடுறதில்ல, கட்சி வச்சு நல்லது கெட்டது கட்டுறதில்ல, ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறதில்ல, கார் அந்த ஒரு கொடி கட்டுறதில்ல. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் பவானியில் பேக்கரி வச்சிருக்கிறாரு. அவர் வந்து நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், வேற கட்சியில் இருக்கிறாரு. அவர் கார் வச்சுக்கிறாரு. ஆனால் அவர் கொடி கட்டல. அங்கே வர டீ மாஸ்டர் கொடி கட்டி வரான், காரில் தான் வரான். அந்த அந்த கொடி கட்டிக்குதுன்னா மாஸ்டர் விடுப்பாங்கிறாரு. ஏன் நீ கொடி கட்டினா நான் கட்டலங்கிறாரு. அது மாதிரி நிலம் போயிட்டு இருக்குது. கட்சி வளரணும், வெளிப்படையாக வரணும் அப்படின்னா நாமளும் இது மாதிரி வேலை செய்யணும். அப்பதான் கட்சி வெளிப்படுத்த முடியும். கட்சி எப்படி வெளியே தெரியும்? நல்ல இடத்துக்கு போகணும்னா துண்டு போட்டு போகணும். அது மாதிரி பண்றதில்ல. ஸ்டிக்கர் அது மாதிரி எதுவுமே காரில் கூட கொடியேறல. எம்பி இருக்கிறாரு தொகுதியில், எம்எல்ஏ இருக்கிறாரு. இன்னும் பயந்துக்கிட்டே வந்து வெக்கப்பட்டுக்கிட்டோம். அது மாதிரி சூழல் தான் போயிட்டு இருக்குது. கட்சி வளப்படுத்தணும், உறுப்பினர் சேர்த்தணும். புதுசாக உறுப்பினர் உறுப்பினர் சேர்த்தா மட்டும்தான் கட்சி வளப்படும். மற்றபடி எல்லாமே தலைமை வந்து நம்ம செய்யறதுக்கு காத்திருக்கிறாங்க. எந்த பிரச்சனையாலும் தலைமை கொண்டு போகணும். நாம பிரச்சனை வந்து நல்லதா கெட்டதா நடக்கும், நடக்காத கூட போயிடும். பத்து பிரச்சனை கொண்டு போகணும்னா ஒரு பிரச்சனை நடக்கும், ஒன்பது பிரச்சனை நடக்காம கூட போயிடும். அதனால கொண்டு போகணும், தலைமை கவனத்துக்கு கொண்டு போகணும் ஒவ்வொரு பிரச்சனையும். எங்கேயோ போனால் மட்டும் தான் நீ வந்து சொல்றாங்க, இது பண்ணி கொடுக்கல, அது பண்ணி கொடுக்கல, இது பண்றாங்க, எல்லாம் அது பண்றாங்க, இது பண்றாங்கன்னு. எந்த தகவலும் வரமாட்டேங்குதுங்க. எத்தனையோ பிரச்சனைக்கு போறோம், நல்ல இடத்துக்கு போறோம், கூட்டத்துக்கு போய் கூப்பிட்டா மட்டும் தான் சொல்றாங்க. கூப்பிடணும்னு சொல்றாங்க, திருப்பி அவங்களும் கூட்டத்துக்கு வர மாட்டேங்கிறாங்க. கட்சி வளப்படுத்தணும்.